இந்த உலகத்துல உன்னை யாரும் மதிக்கவில்லை என்றால் அது உன் தப்பா? இல்ல நீ உன் மதிப்பை நீயே உருவாக்காததாலா? இன்று இந்த வீடியோவை முழுமையாக கேட்டுவிட்டால் நாளை உன்னை பார்த்து பேசும் விதம் மாறும். உன்னை அலட்சியப்படுத்தியவர்களின் கண்கள் மாறும். ஏனென்றால் இது சாதாரண மோட்டிவேஷன் அல்ல. இந்தியா முழுவதையும் ஒரு சாணக்கியன் கட்டுப்படுத்த வைத்த சாணக்கியரின் வாழ்க்கை ரகசியங்கள். Chanakya யார்? Chanakya அழகன் அல்ல, பணக்காரன் அல்ல, அரசியல் அதிகாரம் இல்லாதவன். ஆனால் ஒரு மன்னனை கூட அரசியலிலிருந்து தூக்கி எறிந்தவன். அவன் ஆயுதம் வாள் அல்ல, அறிவு. அவன் சொன்னது ஒன்றுதான்: உன் மதிப்பை உயர்த்தி கொள்ள உலகத்தை மாற்ற வேண்டாம், உன்னை மாற்றிக்கொண்டாலே போதும். Chanakya 15 ரகசியங்கள். ரகசியம் ஒன்று: உன்னை நீ மதிக்காத வரை உலகம் மதிக்காது. Chanakya சொன்னார். Chanakya இதை ஒரு வாக்கியமாக மட்டும் சொல்லவில்லை, அதை வாழ்க்கை நியதியாக சொன்னார். நீ உன்னை எப்படி பார்க்கிறாயோ அப்படித்தான் இந்த உலகம் உன்னை பார்க்கும். நீ உன் நேரத்தை மதிக்கவில்லை என்றால் உன் நேரத்தை யாரும் மதிக்க மாட்டார்கள். நீ உன் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்றால் உன் வார்த்தைக்கு உலகம் எடை போடாது. நீ உன் திறனை குறைத்து நினைத்தால் உன்னை மற்றவர்களும் அதே அளவுக்கே குறைத்து நினைப்பார்கள். Chanakya சொன்ன மிக ஆழமான உண்மை இது. தன்னை இழிவாக நினைப்பவன் பிறரிடம் மரியாதையை பிச்சை எடுப்பதைப் போல கேட்பான். மரியாதை கேட்டு கிடைப்பது அல்ல, மரியாதை உருவாக்கப்படுவது. அது எப்படி? உன் வாழ்க்கையை சீரியஸாக எடுத்துக்கொள். உன் எல்லைகளை நீயே நிர்ணயி. உன் வார்த்தைக்கு நீயே கட்டுப்பாடுவே. உன் வளர்ச்சிக்கு தினமும் நேரம் கொடு. அப்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? நீ பேசாமலேயே உன் இருப்பே பேசும். நீ வாதம் செய்யாமலேயே உன் நிலை உயர்வாக இருக்கும். அதனால்தான் Chanakya சொன்னாரு, முதலில் உன்னை நீ உயர்த்திக்கொள், உலகம் தானாக உன்னை உயர்த்தும். இது வெறும் மோட்டிவேஷன் அல்ல, இது வாழ்க்கையை மாற்றும் சாணக்கிய சத்தியம். தன்னை மதிக்காதவன் பிறரிடம் மதிப்பு எதிர்பார்க்க கூடாது. நீ உன்னை எப்படி நடத்தி கொள்கிறாயோ அப்படியேதான் உலகம் உன்னை நடத்தும். நீ உன் வார்த்தையை நீயே உடைத்தால், உன் நேரத்தை நீயே வீணடித்தால், உன் திறனை நீயே குறைத்து பேசினால், அப்போ உன்னை யார் மதிப்பார்கள்? உன் வாழ்க்கையை சீரியஸாக எடுத்துக்கொள். ரகசியம் 2: எல்லாருக்கும் எல்லாமாக இருக்க முயற்சிக்காதே. Chanakya தெளிவாக சொன்னார். Chanakya மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொன்னார். எல்லாருக்கும் பிடிக்க வேண்டும் என்று நினைப்பவன் இறுதியில் யாருக்கும் முக்கியமானவன் ஆக மாட்டான்.
இந்த உலகத்தில் அதிகமாக ஏமாறுபவர்கள் யார் தெரியுமா? எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முயற்சிப்பவர்கள். நீ யாருக்கும் இல்லை சொல்ல முடியாதவராக இருந்தால் உன் வாழ்க்கை முழுக்க மற்றவர்களின் தேவைக்காகவே ஓடும். ஒரு விஷயத்தை ஆழமாக புரிந்து கொள். நீ எல்லாருக்கும் நல்லவனாக இருக்க முயற்சிக்கிறாய் என்றால் நீ உன்னை மெதுவாக இழந்து கொண்டிருக்கிறாய். உன் நேரம் போகும், உன் சக்தி சிதறும், உன் முடிவுகள் பலவீனமாகும். இறுதியில் என்ன ஆகும்? நீ இருந்தும் இல்லாதவனாக மாறிவிடுவாய். Chanakya ஏன் இதை சொன்னார் தெரியுமா? ஏனென்றால் மதிப்பு என்றால் எல்லாரிடமும் கிடைப்பதில்லை. மதிப்பு என்றால் எல்லை வைத்துக் கொண்டவர்களுக்கே கிடைப்பது. எல்லாருக்கும் எளிதாக கிடைப்பவன் விலையில்லாதவனாகி விடுவான். ஒரு எளிய உதாரணம், ஒரு பொருள் எங்கும் கிடைத்தால் அதற்கான மதிப்பு குறையும். அதே பொருள் அரிதாக கிடைத்தால் அதற்கான மதிப்பு உயரும். மனிதனும் அதே மாதிரிதான். அதனால்தான் Chanakya சொன்னாரு, எல்லா அழைப்புக்கும் போகாதே, எல்லா கோரிக்கைக்கும் சம்மதிக்காதே, எல்லா விவாதத்திலும் பேசாதே. சில இடங்களிலே உன் மௌனமே நோ ஆக இருக்கட்டும். நீ சிலருக்கு பிடிக்காமல் போனால் பயப்படாதே. உண்மையில் நீ சரியான பாதையில் போகிறாய் என்பதற்கான அடையாளம் அதுதான். எல்லாரும் உன்னை விரும்பினால் நீ உன்னையே இழந்து விட்டாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் மூன்று விஷயங்களில் மட்டும் தெளிவாக இரு. உன் நேரம், உன் உழைப்பு, உன் மரியாதை. இவை மூன்றையும் எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்காதே. இறுதியாக Chanakya சொல்லும் எச்சரிக்கை, எல்லாருக்கும் எல்லாமாக இருக்க முயற்சிப்பவன் இறுதியில் தனக்கே ஒன்றுமில்லாதவனாக மாறிவிடுவான். அதனால் உன் எல்லையை அமை, உன் மதிப்பை காக்க, உன் வாழ்க்கையை நீ வழிநடத்து. அப்பொழுது நீ எல்லாருக்கும் தேவையானவனாக இல்லாவிட்டாலும் சரியானவர்களுக்கு மதிப்பானவனாக இருப்பாய். இதுதான் Chanakya இன் தெளிவான வாழ்க்கை நியதி. ரகசியம் 3, உன் அமைதி உன் பெரிய பலம். இந்த உலகம் அதிகமாக பேசுபவர்களை கவனிக்கும். ஆனால் அதிகமாக பயப்படுவது அமைதியாக இருப்பவர்களைத்தான். Chanakya இதை அனுபவத்தில் தெரிந்தவன். அவன் கத்தவில்லை, அவன் வாதம் செய்யவில்லை, அவன் விளக்கம் கொடுக்கவில்லை. ஆனால் அவன் அமைதி ஒரு அரசாட்சியையே மாற்றியது. Chanakya தெளிவாக சொன்னார், அதிகம் பேசுபவன் தன்னை வெளிப்படுத்துகிறான், அமைதியானவன் பிறரை வாசிக்கிறான். நீ பேசும்போது உன் பலவீனம் வெளியே போகிறது. நீ அமைதியாக இருந்தால் மற்றவர்களின் பலவீனம் உன்னிடம் வந்து விழுகிறது. இன்று ஏன் அமைதி ஒரு பெரிய ஆயுதம் தெரியுமா? வாதம் செய்யாதவன் தன் சக்தியை சேமிக்கிறான். கோபப்படாதவன் சூழ்நிலையை கட்டுப்படுத்துகிறான். அமைதியாக இருப்பவன் முடிவை எடுக்கும் அதிகாரத்தை வைத்திருப்பான். Chanakya ஒருபோதும் உடனடி பதில் சொல்லவில்லை. ஏனென்றால் உடனடி பதில் உணர்ச்சியின் அடிமை.
உணர்ச்சியில் எடுத்த முடிவு வாழ்க்கையை சிதைக்கும். அமைதி என்பது பலவீனம் அல்ல. அமைதி என்பது உன்னை யாரும் தூண்ட முடியாத நிலை. ஒரு சிங்கம் குரைக்கும் நாய்களுக்கு பதில் சொல்கிறதா? இல்லை, அது அமைதியாக நடக்கிறது. அந்த அமைதியே அதன் அதிகாரம். Chanakya சொன்ன மற்றொரு உண்மை, உன் திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தும் வரை உன் வாயை மூடியே வை. அதிகமாக பேசுபவன் அதிகமாக தடை சந்திப்பான். அமைதியாக செயல்படுபவன் அதிர்ச்சியாக வெற்றி பெறுவான். இன்று நீ அமைதியாக இருந்தால் உன்னை பலவீனன் என்று நினைப்பார்கள். கவலைப்படாதே. அதே மனிதர்கள் நாளை உன் உயரத்தை பார்த்து அமைதியாகி விடுவார்கள். உன் அமைதி உனக்கு கொடுப்பது என்ன? தெளிவான சிந்தனை, உறுதியான முடிவு, உயர்ந்த மரியாதை. அதனால்தான் Chanakya வாழ்க்கை முழுக்க அமைதியை அதிகாரமாக வைத்திருந்தார். இறுதியாக, அமைதி பேசும்போது உலகமே கேட்கும். அதனால தேவையில்லாத வாதம் வேண்டாம், தேவையில்லாத விளக்கம் வேண்டாம், தேவையில்லாத கோபம் வேண்டாம். உன் அமைதியை காப்பாற்று, அதுதான் உன் பெரிய பலம். Chanakya சிந்தனை. ரகசியம் 4, உன்னை குறைத்து பேசும் இடத்தில் நிற்காதே. Chanakya, இந்த உலகத்தில் உன்னை எல்லா இடங்களும் வரவேற்காது. சில இடங்கள் உன்னை வளர்க்கும், சில இடங்கள் உன்னை மெதுவாக சிதைக்கும். Chanakya மிக தெளிவாக சொன்னார், உன் மதிப்பு தெரியாத இடத்தில் நீ ஒரு நிமிடமும் நிற்க வேண்டாம். நீ ஒருவரின் முன்னால் உன் கனவுகளை சொல்லும்போது அவர்கள் சிரித்தால், நீ உன் முயற்சியை சொன்னபோது இதெல்லாம் நடக்காது என்று சொன்னால், அந்த இடம் உன் எதிரி இல்லை, அந்த இடம் உன் வளர்ச்சிக்கு விஷம். Chanakya ஏன் இதை இவ்வளவு கடுமையாக சொன்னார் தெரியுமா? ஏனென்றால் உன்னை குறைத்து பேசும் இடத்தில் நீ தங்கினால் நீயே உன்னை குறைத்து நினைக்க ஆரம்பிப்பாய். இதுதான் அதிக ஆபத்து. ஒரு வைரத்தை குப்பையில் வைத்தால் அது கல்லாக மாறிவிடுமா? இல்லை. ஆனால் அதை தினமும் குப்பையிலேயே வைத்திருந்தால் அதன் மதிப்பு யாருக்கும் தெரியாது. மனிதனும் அதே மாதிரி. Chanakya ஒரு அரசனிடமிருந்து கூட அவமானம் பெற்றார். அவன் என்ன செய்தார்? அழவில்லை, புகார் செய்யவில்லை, விளக்கம் கொடுக்கவில்லை. அவன் சொன்னது ஒன்றே, நான் இங்கே இல்லை, என்னை மதிக்கும் இடத்தில் நான் மீண்டும் நிற்பேன். அந்த முடிவுதான் ஒரு பேரரசை உருவாக்கியது. இன்று உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு இடம் இருந்தால், உன் திறனை கேலி செய்கிற இடம், உன் முயற்சியை மதிக்காத கூட்டம், உன் முன்னேற்றத்தை பொறாமையால் பார்ப்பவர்கள், அந்த இடத்தில் நீ நிற்பது துணிச்சல் அல்ல, அது சுய அழிவு. Chanakya சொன்ன மிக முக்கியமான வரி, உன்னை வளர்க்காத இடத்தை விட்டு செல்வது தோல்வி அல்ல, அது அறிவு. வெளியேறுவதற்கு தைரியம் வேண்டும். அனைவரும் தவறான இடத்தில் சிக்கி வாழ்க்கையை இழக்கிறார்கள். உன் மதிப்பை நீ காப்பாற்றவில்லை என்றால் யாரும் காப்பாற்ற மாட்டார்கள். உன்னை மதிக்கும் இடத்தை தேடு. உன்னை ஊக்குவிக்கும் மக்களை தேர்வு செய்.
உன் வளர்ச்சிக்கு இடம் கொடு. இறுதியாக Chanakya சொல்லும் உண்மை, உன்னை குறைத்து பேசும் இடத்தில் நீ நிற்காத நாள்தான் உன் உயர்வு தொடங்கும் நாள். அதனால விளக்கம் வேண்டாம், வாதம் வேண்டாம். அமைதியாக அந்த இடத்தை விட்டு வெளியேறு. உன் மதிப்பு தெரியாத இடத்தில் நீ தங்க வேண்டியவன் அல்ல. Chanakya இன் சிந்தனை ரகசியம் 5. உன் அறிவை தினமும் கூர்மையாக்கு. இந்த உலகத்தில் வாள் கொண்டு போராடலாம், ஆனால் அறிவு கொண்டுதான் வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். Chanakya ஒரு மன்னன் அல்ல, ஒரு வீரன் அல்ல, ஆனால் ஒரு பேரரசை உருவாக்கியவன். அவன் கையில் இருந்த ஒரே ஆயுதம் அறிவு. Chanakya தெளிவாக சொன்னார், அறிவு இல்லாத அதிகாரம் கண்கள் இல்லாத சிங்கம் போல. அதிகாரம், பலம், பணம் எல்லாம் அறிவில்லாமல் இருந்தால் ஒரு நாள் நழுவி போய்விடும். Chanakya தினமும் தன் அறிவை கூர்மையாக்கினான். ஏனென்றால் அவன் அறிந்த உண்மை இது: நீ இன்று கற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாளை உன்னை யாரோ ஒருவர் கட்டுப்படுத்துவான். ஒரு வாள் தினமும் கூர்மையாக்கப்படாவிட்டால் என்ன ஆகும்? அது துருப்பிடிக்கும். அதே மாதிரி நீ கற்றுக்கொள்ளாமல் இருந்தால் உன் சிந்தனை மந்தமாகும், உன் முடிவுகள் பலவீனமாகும், உன் பேச்சு எடை இழக்கும், உன் மதிப்பு மெதுவாக குறையும். அதனால்தான் Chanakya சொன்னார், தினமும் கற்று, தினமும் யோசி, தினமும் நேற்றைய நீயை விட ஒரு படி மேலே போ. அறிவு என்றால் புத்தகங்கள் மட்டுமல்ல, மனிதர்களை வாசிப்பது, சூழ்நிலையை புரிந்து கொள்வது, அமைதியாக கவனிப்பது, அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்வது, இதுவும் அறிவே. Chanakya அதிகம் பேசவில்லை, ஆனால் அவன் பேசும்போது அரண்மனை அமைதியானது. ஏன் தெரியுமா? அவன் வார்த்தையில் அறிவின் எடை இருந்தது. அறிவுள்ளவன் பேசும்போது வார்த்தைகள் ஆயுதமாக மாறும். இன்று உலகம் உன்னை மதிக்க வேண்டும் என்றால் நீ உன் அறிவை தினமும் மேம்படுத்த வேண்டும். பணம் போகலாம், பதவி போகலாம், ஆனால் அறிவு ஒரு நாளும் உன்னை விட்டு போகாது. Chanakya சொல்லும் இறுதி உண்மை, உன் அறிவை கூர்மையாக்கு. அதுதான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றும் உண்மையான ஆயுதம். அதனால் தினமும் கற்று, தினமும் சிந்தி, தினமும் உன்னை உயர்த்து. உன் அறிவே உன் அடையாளம். Chanakya இன் சிந்தனை ரகசியம் 6. உதவி கேட்காதே, திறனை வளர்த்துக்கொள். Chanakya எப்போதும் சொன்னார், இந்த உலகத்தில் உதவி கிடைக்கும், ஆனால் அதற்கான விலை உன் சுயமரியாதை. Chanakya உதவியை நம்பவில்லை, அவன் திறனை நம்பினான். அதனால்தான் அவன் தெளிவாக சொன்னான், உதவி தேடும் மனிதன் சூழ்நிலைக்கு அடிமை, திறன் கொண்ட மனிதன் சூழ்நிலையை ஆளும். நீ எத்தனை முறை யாராவது உதவுவார்களா அப்படின்னு யோசிச்சிருக்கிற? அந்த ஒரு கேள்வியே உன்னை பலவீனமாக்கும். ஏனென்றால் உதவி கிடைத்தால் நீ சார்ந்து விடுவாய், கிடைக்காவிட்டால் நீ உடைந்து விடுவாய். ரெண்டுமே உன் வளர்ச்சிக்கு ஆபத்து.
Chanakya சொன்ன மிக முக்கியமான உண்மை, உதவி என்பது தற்காலிகம், திறன் என்பது நிரந்தரம். உதவி ஒரு நாள் நிற்கும், ஆனால் திறன் இருந்தால் உலகமே உன்னை தேடும். ஒரு மனிதன் எப்போது மதிப்பை பெறுகிறான் தெரியுமா? அவன் தேவைப்படும் நாளில் அல்ல, அவன் தேவைப்படுகிற மனிதனாக மாறும் நாளில். அதற்கு ஒரே வழி திறனை வளர்த்தல். Chanakya ஒரு மன்னனிடமும் உதவி கேட்கவில்லை. அவன் என்ன செய்தான்? அரசியலை கற்றான், மனித மனதை புரிந்தான், திட்டமிடலை ஆழமாக கற்றான். அதன் விளைவு, மன்னர்கள் அவனை தேடினர். இன்று நீ உதவி கேட்பதை நிறுத்தி இந்த கேள்வியை கேள்: என்ன திறனை வளர்த்தால் நான் இல்லாமல் இந்த வேலை நடக்காது? அந்த ஒரு திறன் உன் வாழ்க்கையை மாற்றும். Chanakya சொன்ன மிக கடுமையான வரி, உதவி கேட்டு வாழ்வதை விட திறன் வளர்த்து தலைவராக இரு. உதவி கேட்டால் உன்னை பயன்படுத்துவார்கள், திறன் இருந்தால் உன்னை மதிப்பார்கள். உதவி கேட்காதே, கற்றுக்கொள், பயிற்சி செய், தோல்வியிலிருந்து கற்று, தினமும் உன்னை மேம்படுத்து. ஒரு நாள் நீ உதவி கேட்க வேண்டியவன் அல்ல, உதவி கேட்கப்படுகிற மனிதனாக மாறுவாய். இறுதியாக Chanakya சொல்லும் சத்தியம், உன் திறனே உன் உண்மையான சொத்து. அதை வளர்த்து உலகம் தானாக உன்னை தேடும். ரகசியம் 7. உன் பலவீனங்களை வெளியில் காட்டாதே. உன் பலவீனங்களை வெளியில் காட்டாதே. இது அகம்பாவம் அல்ல, ஞானம். உலகம் இரக்கம் காட்டும் இடம் அல்ல, அது உன் பலவீனத்தை அளவிடும் இடம். நீ உன் கண்ணீரை வெளியில் காட்டினால் அதை சிலர் புரிந்து கொள்ள மாட்டார்கள், அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். Chanakya சொன்னார், உன் திட்டத்தை, உன் பயத்தை, உன் வலியை நம்பிக்கை உள்ள ஒருவரிடம் மட்டும் சொல்லு. எல்லோரிடமும் சொன்னால் அது உன் எதிரிக்கு ஆயுதமாகும். பலவீனம் என்றால் என்ன? உன் பயம், உன் குழப்பம், உன் தோல்வியின் காரணம், உன் அடுத்த அடியின் ரகசியம். இவையெல்லாம் உள்ளுக்குள் வலிமையாக மாற்ற வேண்டிய விஷயங்கள். வெளியில் நீ அமைதியாக இரு, உள்ளுக்குள் நீ தீயாக இரு. நினைவில் வை, உலகம் உன்னை மதிப்பது நீ எவ்வளவு வலிமையாக நடக்கிறாய் என்பதாலே, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாய் என்பதால் இல்லை. மௌனம் உன் கவசம், அறிவு உன் ஆயுதம், நேரம் உன் சாட்சி. பலவீனத்தை மறை, வலிமையை வளர்த்து, வெற்றியை மட்டும் வெளியில் காட்டு. உன் காயத்தை உலகத்துக்கு காட்டாதே, அது மருந்து அல்ல, ஆயுதம். அனைவரிடமும் அனைத்தையும் பகிராதே. ரகசியம் 8. பணம் மதிப்பின் ஒரு பகுதி. Chanakya பணத்தை தவிர்க்கவில்லை, அவன் அதை கட்டுப்படுத்த கற்றான். பணம் இல்லாமல் மரியாதை நீண்ட நாள் நிலைக்காது. சேமிப்பு, திறன் மூலம் வருமானம், கடன் பழக்கம் கட்டுப்பாடு. Chanakya ஒருபோதும் பணம் தேவையில்லை என்று சொல்லவில்லை. அவர் சொன்னது இதுதான்: பணம் இல்லாமல் நீ பாதுகாப்பற்றவன் ஆகிவிடுவாய். பணம் என்பது ஆடம்பரத்தின் கருவி அல்ல, மதிப்பின் கவசம். பணமில்லாத ஞானம் பல நேரங்களில் மதிக்கப்படாது. பணமுள்ள மௌனம் கூட இந்த உலகத்தில் கவனிக்கப்படும். Chanakya தெளிவாகச் சொன்னார், அர்த்தம் இல்லாதவன் தர்மத்தையும் முழுமையாக காக்க முடியாது.
ஏன்? உன் அறிவை காக்க பணம் வேண்டும். உன் நேரத்தை வாங்க பணம் வேண்டும். உன் திறனை வளர்க்க பணம் வேண்டும். உன் சுதந்திரத்தை பாதுகாக்க பணம் வேண்டும். பணம் இல்லாமல் நீ நல்லவன் ஆகலாம், ஆனால் வலிமையானவனாக முடியாது. அதனால் Chanakya பணத்தை தவிர்க்கவில்லை, அதை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுத்தார். நினைவில் வை, பணம் உன்னை மதிக்க வைக்காது, ஆனால் பணம் இல்லாமை உன்னை இகழ வைக்கலாம். பணம் தேடு ஆசைக்காக அல்ல, பணம் சேர் பயத்திற்காக அல்ல. பணத்தை வைத்திரு மதிப்புக்காக. இதுதான் Chanakya இன் நிஜமான பணத்தத்துவம். ரகசியம் 9. நேரத்தை வீணடிப்பவன் வாழ்க்கையை அடக்கம் செய்கிறான். பணம் போனால் திரும்ப வரும், மனிதர்கள் போனால் மறுபடியும் வரலாம். ஆனால் நேரம் போனால் அது இறப்பு. ஒவ்வொரு நிமிடமும் உன் உயிரின் ஒரு துளி. அதை வீணடித்தால் நீ சுவாசித்துக் கொண்டே உன் வாழ்க்கையை அடக்கம் செய்கிறாய். Chanakya சொன்னார், நேரத்தை இழந்தவன் போரில் தோற்றவன் போல. எதிரிகள் உன்னை வீழ்த்த வேண்டியதில்லை. நீ தினமும் அர்த்தமில்லா விஷயங்களில் நேரத்தை கொன்றால் போதும். நேரத்தை மதிக்காதவன் தன்னை மதிக்கவில்லை. தன்னை மதிக்காதவனை உலகம் மதிக்காது. நினைவில் வை, ஒவ்வொரு காலை புதிய வாழ்க்கை, ஒவ்வொரு தாமதம் ஒரு கல்லறை. நேரத்தை காப்பாற்று, உன் உயிரை காப்பாற்றுகிறாய். வாழ்க்கை நீளமாக வேண்டும் என்றால் இல்லை, ஆழமாக வாழ வேண்டும் என்றால் நேரத்தை வீணடிக்காதே. காலை நேரம் உன் வாழ்க்கையை மாற்றும். சோம்பல் உன் மதிப்பை கொல்லும். ரகசியம் 10. உன் இலக்கு உன்னை உயர்த்தும். நீ எங்கே போக வேண்டும் என்று தெரிந்தவனுக்கு இந்த உலகம் தடையாக இருக்காது, பாதையாக மாறும். இலக்கு இல்லாதவன் காற்றில் மிதக்கும் இலை. இலக்கு கொண்டவன் புயலிலும் நேராக பறக்கும் அம்பு. Chanakya சொன்னார், ஒருவனின் இலக்கு தெளிவாக இருந்தால் அவன் துன்பம் கூட அவனை பயிற்சி செய்கிறது. இலக்கு உன்னை அழகாக மாற்றாது, உயரமாக மாற்றும். சோம்பலை கட்டுப்படுத்தும், பயத்தை சுருக்கும், நேரத்தை ஒழுங்குபடுத்தும், வாழ்க்கைக்கு திசை தரும். நீ இன்று கீழே இருப்பது தோல்வி அல்ல, நீ மேலே நோக்கி இருக்கிறாயா, அதுதான் முக்கியம். நினைவில் வை, மனிதன் உயர்வது அவன் சூழ்நிலையால் இல்லை, அவன் இலக்கினால். சின்ன இலக்குகள் தினசரி பழக்கம், பெரிய இலக்கு வாழ்க்கை அடையாளம். இலக்கை உறுதியாக பிடி, மற்ற எல்லாம் உன்னை தேடி வரும். ரகசியம் 11. பயம் உன் எதிரி உன்னை கொல்லாது, உன்னை நிறுத்திவிடும். நீ பயப்படும் போது உன் கைகள் கட்டப்படுகின்றன, உன் குரல் மங்குகிறது, உன் கனவு சுருங்குகிறது. Chanakya சொன்னார், பயத்தை உள்ளுக்குள் அனுமதித்தவன் எதிரியை வெளியே தேட வேண்டியதில்லை. எதிரி உன்னை தோற்கடிக்கவில்லை, பயம்தான் உன்னை போரிலிருந்து விலக்குகிறது. பயம் என்ன செய்கிறது? தொடங்க விடாது, முடிவு எடுக்க விடாது, வாய்ப்பை தவிர்க்கச் செய்யும், உன்னை உன்னிடமிருந்து பிரிக்கிறது. நினைவில் வை, தைரியம் என்பது பயமில்லாத நிலை அல்ல, பயத்தோடு முன்னேறும் நிலை. பயத்தை வெல்ல முயற்சிக்காதே, அதை பின்தள்ளி நடக்க கற்று. ஒரு அடியே போதும். அடுத்த அடி பயத்தை விட உன் நம்பிக்கை பெரியதாகும். பயம் உன் எதிரி, நடவடிக்கை உன் ஆயுதம். ரகசியம் 12. உன் தோற்றமும் ஒரு செய்தி. நீ பேசுவதற்கு முன்பே உன்னை பற்றி ஒரு செய்தி இந்த உலகம் படித்து விடுகிறது. அந்த செய்தி என்ன தெரியுமா? உன் தோற்றம். Chanakya சொன்னார், மனிதன் பேசுவதற்கு முன் அவன் தோற்றமே அவனது குணத்தை அறிவிக்கிறது. பல பேர் நினைக்கிறார்கள், உள்ளம் நல்லா இருந்தால் போதும் என்று. உள்ளம் முக்கியம்தான், ஆனால் உலகம் முதலில் பார்க்கிறது உன் நடத்தை, உன் உடை, உன் முகபாவனை, உன் நிதானம். இதெல்லாம் சேர்ந்துதான் உன் முதல் இமேஜ் உருவாகிறது. Chanakya பொன்னாடைகள் அணியவில்லை, அரண்மனை அலங்காரம் வைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் அவன் எப்போதும் வைத்திருந்தது கண்ணியம், ஒழுக்கம், நிதானமான உடல் மொழி. அதுதான் அவனை மன்னர்களிடமும் உயர்த்தியது. Chanakya சொன்ன ஒரு ஆழமான உண்மை: உன் தோற்றம் சோம்பேறியாக இருந்தால் உன் எதிர்காலமும் சோம்பேறியாகவே பார்க்கப்படும். நீ எப்படி நடக்கிறாய், எப்படி நிற்கிறாய், எப்படி பேசுகிறாய், அவையெல்லாம் உன் உள்ளே இருக்கும் மனிதனை வெளியே காட்டுகிறது. ஒரு சிங்கம் எப்படி அறிமுகம் செய்கிறது? அது பேசுவதில்லை, அது நிமிர்ந்து நடக்கும், அது நிதானமாக பார்வை வைக்கும், அது தன் உடலை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். அந்த தோற்றமே அதன் அதிகாரம். அதனால்தான் Chanakya சொன்னார், சுத்தமாக இரு, உடையை கண்ணியமாக அணிக, உடல் மொழியை கட்டுப்படுத்து, முகத்தில் தன்னம்பிக்கை வை. இதெல்லாம் வெறும் அழகுக்காக இல்லை, மரியாதைக்காக. உன் தோற்றத்தை நீ அலட்சியப்படுத்தினால் உன் மதிப்பையும் நீ அலட்சியப்படுத்துகிறாய் என்று அர்த்தம். இறுதியாக Chanakya சொல்லும் சத்தியம்: உன் தோற்றம் ஒரு விளம்பரம். அது உன்னை உயர்த்தவும் செய்யும், தாழ்த்தவும் செய்யும். அதனால் உன்னை நீ மதிக்கும் விதமாக தோற்று. உன் உடல் மொழியில் அதிகாரம் வை. உன் நடை, நிதானம், பார்வையில் தன்னம்பிக்கை வை. உன் தோற்றமே உன் முதல் வெற்றி. Chanakya இன் சிந்தனை ரகசியம் 13. பழிவாங்க வேண்டாம், உயர்ந்து காட்டுங்கள். இந்த உலகம் உன்னை காயப்படுத்தும், உன்னை அவமானப்படுத்தும், உன்னை தாழ்த்தி பேசும். அந்த நேரத்தில் உன் மனசு சொல்வது என்ன? பழிவாங்கணும். ஆனால் Chanakya சொன்னது வேறு. பழிவாங்குதல் பலவீனமான மனத்தின் செயல், உயர்ந்து காட்டுதல் வலிமையான மனத்தின் செயல். பழிவாங்கும் போது நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? உன் நேரத்தை வீணாக்குகிறாய், உன் சக்தியை சிதைக்கிறாய், உன் கவனத்தை எதிரியிடம் கொடுக்கிறாய். அதுதான் எதிரிக்கு கிடைக்கும் பெரிய வெற்றி.
Chanakya அவமானப்படுத்தப்பட்டார். அவனை அரண்மனையில் வெளியே தள்ளினார்கள். அவன் என்ன செய்தான்? அவன் சண்டை போடவில்லை, கத்தவில்லை, அழவில்லை. அவன் அமைதியாக வெளியேறி ஒரு பேரரசை உருவாக்கினான். அதுதான் உண்மையான பழி. Chanakya சொன்ன மிக ஆழமான உண்மை. உன்னை காயப்படுத்தியவனை நினைத்து நீ தூங்காமல் இருந்தால் அவன் இன்னும் உன்னை ஆளுகிறான். அவனிடமிருந்து அதிகாரம் மீட்க ஒரே வழி உன்னை உயர்த்துதல். ஒரு சிங்கம் நாயின் குரலுக்கு திரும்பி குரைக்கும் என்றால் அது சிங்கம்தானா? இல்லை. அதே மாதிரி நீ கீழ்மையான செயல்களுக்கு பதில் கொடுத்தால் நீயும் அதே நிலைக்கு இறங்கி விடுவாய். அதனால்தான் Chanakya சொன்னார், அமைதியாக இரு, உன் இலக்கில் கவனம் வை, தினமும் உன்னை மேம்படுத்து, உன் உயரமே உன் பதில். இன்று யாராவது உன்னை தாழ்த்தினால் அவர்களுக்கு பதில் சொல்லாதே. உன் வாழ்க்கையில் பதில் சொல்லு, உன் வெற்றியில் பதில் சொல்லு, உன் உயரத்தில் பதில் சொல்லு. அதுதான் அவர்களுக்கு அதிக வலி. இறுதியாக Chanakya சொல்லும் சத்தியம், பழிவாங்க நினைப்பவன் எதிரியின் நிலைக்கு இறங்குகிறான், உயர்ந்து காட்டுபவன் எதிரியை தாண்டி செல்கிறான். அதனால் பழிவாங்க வேண்டாம், உயர்ந்து காட்டுங்கள். உன் வெற்றியே உன் மிகப்பெரிய பதில். Chanakya சிந்தனை ரகசியம் 14. தனியாக நிற்க பழகு. இந்த உலகத்தில் எல்லோரும் உன்னோடு இருப்பார்கள், நீ கூட்டத்தோடு நடந்தால். ஆனால் நீ தனி பாதையை தேர்வு செய்த நாளில்தான் உன் வாழ்க்கை தொடங்கும். Chanakya சொன்னார், தனியாக நிற்க தைரியமில்லாதவன் தலைவராக மாற முடியாது. பெரும்பாலான மனிதர்கள் கூட்டத்தின் பின்னால் தான் நடக்கிறார்கள். எல்லோரும் செய்வதையே செய்கிறார்கள், எல்லோரும் சொல்வதையே நம்புகிறார்கள், எல்லோரும் போகும் பாதையில தான் போகிறார்கள். ஏன்? தனியாக நிற்க பயம். Chanakya ஏன் தனியாக நிற்க பழகு என்றார்? ஏனென்றால் உண்மை எப்போதும் கூட்டத்தில் இருக்காது, அது தனியாக நிற்கும். நீ சரியானதை செய்தால் அதற்கு முதலில் எதிர்ப்பு தான் வரும். Chanakya ஒரு மன்னனுக்கு எதிராக ஒரே மனிதனாக நின்றார். அந்த நேரத்தில் யாரும் அவன் பக்கம் இல்லை. ஆனால் அவன் நியாயத்தின் பக்கம் இருந்தான். அந்த ஒரே முடிவுதான் இந்தியாவின் வரலாற்றை மாற்றியது. இன்னைக்கு நீ தனியாக நிற்கிறியா? உன் கனவுக்காக, உன் நியாயத்துக்காக, உன் கொள்கைக்காக. அப்படியானால் நீ சரியான பாதையில தான் இருக்கிறாய். கூட்டம் உன்னை கிண்டல் செய்யும், அலட்சியப்படுத்தும், எதிர்க்கும். பயப்படாதே. கூட்டம் உன்னை எதிர்த்தால் நீ வழியை உருவாக்கி கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். Chanakya சொன்ன மிக முக்கியமான வரி, தனியாக நிற்க பழகு, ஒரு நாள் கூட்டமே உன்னை பின்தொடரும். அதனால் உன் முடிவில் உறுதி வை, உன் பாதையில் நம்பிக்கை வை, உன் உள்ளக குரலை கேள். தனியாக நிற்பது பலவீனம் அல்ல, அது தலைமைக்கான முதல் அடித்தளம். இறுதியாக, நீ இன்று தனியாக நிற்கிறாய் என்றால் நாளை உன்னை பின்தொடர உலகம் வரிசையில் நிற்கும். தனியாக நிற்க முடியாதவன் தலைவராக முடியாது. எல்லாரும் எதிராக இருந்தாலும் நியாயம் உன்னோடு இருந்தால் நீ சரி. ரகசியம் 15. உன் மதிப்பு நீ உருவாக்குவது. இந்த உலகத்தில் மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா? யாராவது நமக்கு மதிப்பு தருவார்கள் என்று காத்திருப்பது. Chanakya இதை உடைத்தார். அவர் தெளிவாக சொன்னார், உன் மதிப்பு பிறர் தருவது அல்ல, நீ உருவாக்குவது. நீ பிறந்தபோது யாரும் உனக்கு பட்டம் கொடுக்கவில்லை, யாரும் மரியாதை அளிக்கவில்லை. அந்த மரியாதையை நீ வாழ்க்கையில் உருவாக்க வேண்டும். Chanakya ஏன் இந்த உண்மையை வலியுறுத்தினார்? ஏனென்றால் மதிப்பை கேட்டு பெற்றவன் அடிமை, மதிப்பை உருவாக்கியவன் தலைவர். நீ கெஞ்சினால் உனக்கு சில வார்த்தைகள் கிடைக்கும். நீ உழைத்தால் உனக்கு ஒரு இடம் கிடைக்கும். உன் மதிப்பு எதில் உருவாகிறது தெரியுமா? உன் ஒழுக்கத்தில், உன் உழைப்பில், உன் நேர நிர்வாகத்தில், உன் திறனில், உன் நம்பிக்கையில். இவையெல்லாம் சேர்ந்துதான் உன் அடையாளம். Chanakya பதவி இல்லாமல் இருந்தார், பணம் இல்லாமல் இருந்தார். ஆனால் அவருக்கு இருந்தது அறிவு, நிதானம், தன்னம்பிக்கை. அதுதான் அவரை பேரரசுகளுக்கு தேவைப்படுகிற மனிதனாக மாற்றியது. இன்று நீ யாரிடமும் மதிப்பு தேடாதே. அதற்கு பதில் இந்த கேள்வியை கேள்: என்ன மாற்றினால் நான் இல்லாமல் இந்த இடம் இயங்காது? அந்த பதில்தான் உன் வாழ்க்கையை மாற்றும். Chanakya சொன்ன மிக வலிமையான உண்மை: நீ உன்னை வளர்த்த நாள்தான் உலகம் உன்னை மதிக்கும் நாள். அதனால் தினமும் உன்னை மேம்படுத்து. உன் வார்த்தைக்கு எடை கொடு. உன் உழைப்புக்கு தரம் வை. உன் வாழ்க்கையை சீரியஸாக எடுத்துக்கொள். உன் மதிப்பு ஒரு நாளில் கிடைப்பதில்லை, ஒவ்வொரு நாளும் உருவாக்கப்படுவது. இறுதியாக, நீ இன்று தொடங்கினால் நாளை உலகம் பார்க்கும். உன் மதிப்பு நீ உருவாக்குவது. Chanakya இன் சிந்தனை இன்று உன்னை யாரும் மதிக்கவில்லை என்றால் வருந்தாதே. இது முடிவு அல்ல, இது தொடக்கம். இன்னைக்கு நீ மாறினால் நாளை உலகம் மாறும். Chanakya ஒருவன்தான், ஆனால் சிந்தனை இருந்தால் நீயும் சாணக்கியன்தான். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வரியாவது மனம் தொடர்ந்திருந்தால் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட்ல நான் என் மதிப்பை உயர்த்துவேன் என்று எழுதுங்கள். உங்களுக்கு பிடித்த நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.